அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களுக்கு அடுத்தடுத்து தடமாற்றங்கள் ஏமாற்றங்கள் அடுத்தடுத்து நிகழும் கிரக பயிற்சியால் சிம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மாசி மாதம் அமைய போகிறது என்றால் கிரகநிலைகள் அதற்கு பக்க உறுதுணையாகவும் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைந்திருக்கின்றன அதிலும் குறிப்பாக ஒன்பதில் சஞ்சரிக்கிற ஆரங்க குரு இது உச்சபட்ச வளர்ச்சியை நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும் மகத்தான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக இந்த மாதத்தில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் அவரின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனியும் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நல்லதொரு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அது மட்டுமல்ல நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய புதனும் வலுவாக முற்பகுதியில் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க கும்பராசியில் அதற்கு பிறகு மார்ச் இரண்டாம் தேதிக்கு பிறகு புதன் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு மாறுகிறார் இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து தனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் மாறுதல் என்பது சற்று நல்ல பலனை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் சனியின் மற்றொரு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் மார்ச் எட்டாம் தேதியில் இருந்து சனியுடன் இணைகிறாருங்க சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் கும்ப ராசியில் அதற்கு முன்னதாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து இந்த மாதத்தின் முற்பகுதியில் மிக வலுவாக மகர ராசியில் பாருங்க இந்த கிரக அமைப்பு என்பது இந்த பயிற்சி என்பது நிச்சயமாக நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நல்லதொரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் அமைகிறது பொதுவாகவே நட்பு கிரகங்கள் இணைவது மிகப்பெரிய அளவில் நன்மை ஏற்படுத்திக் கிரகத்துடன் சேர்க்கை ஏற்பட்டாலும் நட்பு கிரகமும் சேர்ந்து இணைந்து சஞ்சரிப்பதால் சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையில பாதிப்புகள் நீங்கி இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகத்தான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மாசி மாதத்தில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்ப்பு பார்க்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களது இல்லம் தேடி வருவதற்கான யோகம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில் துறை வியாபாரத்துறையில் மிக அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்பையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் இப்படி சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த மாதத்தின் இறுதியில் தனித்து சஞ்சரிக்கப்படும் அதாவது மார்ச் எட்டாம் தேதிக்கு பிறகு மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு எனவே செவ்வாயின் அமைப்பு இந்த மாதம் முழுவதும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக திட்டமிட்டு நடத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது அது மட்டுமல்லாது பல்வேறு வகையில தடைகள் தாமதத்தை சந்தித்து வரக்கூடிய சூழ்நிலையில் அவை அனைத்தும் சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்பை குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வீற்றிருப்பதால் குருவினுடைய சஞ்சார அமைப்பு அதிவிரைவாக அனைத்து விதமான ஆறுதல்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இன்னும் இரண்டு மாதங்களில் அவர் மிக வலுவாக அமரப்போகிறாருங்க அதற்கு முன்னதாக இந்த தருணத்தில் நிச்சயமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார் அது மட்டுமல்லாது கேது கன்னிராசியிலும் ராகு மீன ராசியிலும் சஞ்சரிப்பது நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் எழக்கூடிய பல்வேறு விதமான குழப்பங்களை தீர்வுக்குள்ளாக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் ஏன் இப்படி நடக்கிறது என்று குழம்பியிருந்த சில விஷயங்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைப்பதற்கான யோக வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த மாதம் முழுவதும் சந்திரன் பெரும்பாலும் அதீத நன்மையை அள்ளி கூடிய ஒரு தான் சஞ்சரிக்கிறார் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது மற்ற தருணங்கள் அனைத்தும் சந்திரனின் அமைப்பு காரணமாக நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான மாதமாக அமைவதற்கான வாய்ப்பு அடுத்த முப்பது நாட்களில் இந்த மாசி மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன அது மட்டுமல்லாது இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக பயிற்சிகள் அனைத்துமே மிகப்பெரிய அளவில் அதிரடியான திருப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரக பயிற்சிகளாக அமைகின்றன ஏனென்றால் இந்த மாதத்திற்கு பிறகு முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகநிலைகளும் இணைவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது ஆட்சி பலம் பெற்ற சனி மிக வலுவாக சஞ்சரிக்கிறார் அது மட்டுமல்லாது அவரின் இருக்கக்கூடிய செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க ஆனால் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவேதான் இந்த தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரி தால் இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது கிரக அமைப்பு சிம்மராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் குரு சுக்ரன் செவ்வாய் ஆகிய மூன்று கிரக நிலைகளும் இந்த மாதம் முழுவதும் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் பொருளாதார ரீதியாக சிக்கல்கள் பெரிய அளவிற்கு இயலாதுங்க அது மட்டுமல்லாது நினைத்தவை அனைத்தையும் மகிழ்ச்சியாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிட்டும் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக திட்டமிடலாம் உடல்நலம் சார்ந்த தொல்லைகள் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது மிக மிக கவனமாக இருந்தால் இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிறு சிறு நஷ்டங்களை கூட விலக்கி லாபம் நிறைந்தவையாக மாற்றிக் கொள்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் அனைத்து விதமான பணிகளிலும் சற்று அனுசரித்து செல்வது நல்லது கண்டச்சனியாக சனி நிலை கொண்டிருப்பதால் கடமைகளை சரிவர செய்வதில் சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தாலும் நம்பிக்கையுடன் செயல்பட்டாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறந்த மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும் தொழில் தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சனி பகவான் பெரிய அளவிற்கு சாதகமாக இல்லை என்றாலும் மற்ற நிலைகள் ஓரளவிற்கு அனுகூலமாக இருக்கின்றன குரு மிக சாதகமாக சஞ்சரிக்கிறார் எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல் நிச்சயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் இந்த மாதத்தின் இறுதியில் ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணைகிறார் எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் வருமானம் உயரும் விளைச்சல்கள் குறையுங்க அரசியல் ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கும் இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான மாற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது அதற்கு ஏற்றதொரு கிரக அமைப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக அமைகிறது கல்வி சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்து கிடைக்குங்க ஞாபக சக்தி அதிகரிக்கும் அசதி சோம்பல் போன்றவை விலகி உற்சாகத்துடன் கல்வியில் மனம் பயிலக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உண்டு விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு ராசியின் அதிபதி நட்பு கிரகமாக இருக்கிறார் எனவே விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் ஆரோக்கிய தொல்லைகள் விலகும் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாக கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் வாரத்தில் சனிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு